Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து பலா காயை வந்து எப்படி கட் பண்ண போகிறோம், அதை வந்து எப்படி வந்து அது உள்ளே இருக்கிற சொலையெல்லாம் எப்படி வெளியில் எடுக்க போகிறோம், கொட்டையெல்லாம் எப்படி தனியாக அதுலேருந்து பிரித்து எடுக்க போகிறோம், அதுக்கு என்னெல்லாம் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அப்படிங்கிறத தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பலா காயை வந்து பறித்து கொடுத்த எங்கள் அக்கா அத்தையும் பேருக்கு தான் நான் ஃபஸ்ட்டு thanks சொல்லணும். நான் கேட்டேன்னு உடனே ஃப்ரெஷ்ஷாக பறித்து கொண்டு வந்து கொடுத்துட்டேன் எனக்கு. ஸோ முதல்ல வந்து இந்த காயை பறிக்கும் போது அப்படியே அதுலேருந்து அப்படியே நல்ல ஒரு திக்கான ஒரு பிசின் ஒன்று வரும் வெளியில். ஸோ அது வந்து ரொம்ப மெஸ்டப்பாக இருக்கும். அது ரொம்ப கையில் ஆகக்கூடாதுங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு பேப்பர் போட்டு நம்ம கட்டி வச்சுட்டோம்னாக்க, இப்போ கூட பாருங்கள், இது வந்து ஆக்சுவலாக வந்து நேத்திக்கு காலம்பரை பறித்தது, இன்னுமே அதோட பிசின் வந்து எவ்வளோ இதுவாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை ஃபஸ்ட்டு இதை எடுத்துடலாம். இந்த பலா காயை வந்து கட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு கனமான கத்தியாக எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் கத்தியை வந்து நல்லா எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ ஏதோ ஒரு எண்ணெய். எதுக்குன்னா இந்த கட் பண்ணும் போதுமே வந்து உங்களுக்கு இந்த பலா காயிலேருந்து வந்து நல்லா திக்கான பிசின் வந்து வெளியில் வரும். அது வந்து கத்தியில் வந்து ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா ஒட்டின்றதுன்னா உங்களுக்கு வந்து ஃபர்தராக பீசஸ் போடும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெயை தடவி வச்சுட்டேன்னாக்கா நறுக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா வந்து நம்ம எண்ணெயை தடவிண்டாச்சதில் இப்போ நம்ம இந்த பலா காயை வந்து கட் பண்ணலாம். பலா காயாக இருந்தாலும் சரி பழமாக இருந்தாலும் சரி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக கீழே நல்ல ஒரு பெரிய பேப்பராக விரிச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தரையில் வச்சு வெட்டினாலும் சரி, இல்லைன்னா கிச்சன் மேடை மேலே வச்சுட்டு வெட்டினாலும் சரி, எல்லா இடமும் ஃபுல்லாக பிசு பிசுன்னு ஆகிடும். அதை க்ளீன் பண்ணுறதே ரொம்ப போராட்டமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு பெரிய நியூஸ் பேப்பராக நல்லா விரித்து வச்சுருங்கோ. ஸோ that இதில் என்ன சிந்தினாலும் கொட்டினாலும் இது அப்படியே நம்ம வந்து பேப்பரோடு தூக்கி குப்பையில் போட்டுடலாம். இந்த பற்றியெல்லாம் எந்த அளவுக்கு இதில் வந்து பிசின் ஒட்டிண்டு வருதுன்னு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே இதுலேருந்து அப்படியே பால் வழியிறது. நறுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா நியூஸ் பேப்பரால் இந்த நடுவில் இருக்கிற அந்த பிசினை வந்து இது பாருங்க, அப்படியே எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா. அப்படியே அப்படியே ஸ்ட்ரிங் மாதிரி வருது. இது எல்லாத்தையும் கொஞ்சம் நம்ம தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப மெஸ்ஸப் ஆகாமல் இருக்கும். நம்மளுக்கும் வந்து கையிலெல்லாம் ஈஷிண்டு பிசு பிசுன்னு நம்மளுக்கு அப்புறம் நறுக்கிறதுக்கே வந்து கஷ்டமாயிடும். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நறுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் தான் வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அப்படியே கீழே வழியுன்னு எப்படி பேப்பரில் வழிஞ்சிருக்கு பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இதை நல்லா தொடச்சி எடுத்துடணும். அப்படியே எப்படி ஸ்ட்ரிங் மாதிரி வருது பார்த்தீங்களா.
இப்படி நாலாக பிச்சு வச்சுருந்தாச்சு. இதுக்கப்புறமா நம்ம இந்த நடுவில் இருக்கிற இந்த போர்ஷனை வந்து அப்படியே கட் பண்ணி எடுக்கணும். இதோட இந்த சென்டர் போர்ஷனை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு சுளையாக இதுலேருந்து நம்ம பிச்சு எடுக்க போகிறோம். இந்த சென்டர் போர்ஷனை கட் பண்ணிட்டோம்னா நம்மளால் வந்து இப்படி அகத்திக்க முடியும். இப்படி நல்லா அகத்தின்ட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு நல்லா சொலையை வந்து ஈஸியாக வெளியில் எடுக்க முடியும். இந்த மாதிரி நல்லா அகத்திக்கணும். கொட்டையெல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம். கொட்டையை வந்து தூக்கி போட்டுறாதீங்கோ. இந்த கொட்டையில் வந்து கறி பண்ணலாம், சாம்பாரில் போடலாம், கூட்டில் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். புடலங்காய் கூட்டு பண்ணும்போது இந்த சக்கை கொட்டையும் வந்து நல்லா இடிச்சுட்டு முதல்ல அதை நல்லா வேக வச்சுருந்து அதுக்கப்புறம் புடலங்காயும் போட்டு நீங்கள் வேக வச்சுக்கலாம். கூட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி முதல்ல பிச்சு எடுத்துட்டுலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்தாச்சு. இதே மாதிரி இந்த பீசஸ்லாமும் இந்த மேலே இருக்கிற இந்த கனமான போர்ஷனை நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி தனித்தனியாக சொலையாக எடுத்துப்போம். அதுக்குள்ளே இருக்கிற கொட்டையெல்லாமும் ஒதுக்கி எடுத்து வச்சுட்டுட்டு அதுக்கப்புறமா நறுக்கும்போது நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி பலாப்பழத்தை வந்து நறுக்கிறதுக்கு உட்காரும்போது எங்கள் அத்தையோட ஹஸ்பண்ட், அதாவது எங்கள் அத்திம்பேர் வந்து சொன்னது தான் எங்களுக்கு வந்து ஒரு சின்ன விடுகதை மாதிரி நாங்களாம் குழந்தைலாம் இருக்கும்போது சொல்லுவார். அப்பா சொரியன், அம்மா சடச்சி, இந்த மாதிரி இருக்கு இல்லையா, சடச்சடையா, அதனால் அம்மா சடச்சி. அண்ணன் வந்து முழியன், நல்லா பெரிய பெரிய கண்ணு மாதிரி நல்லா கொட்டை பெருசு பெருசாக இருக்கணும், அதனால் அண்ணன் வந்து முழியன். நான் வந்து சக்கரை கட்டி. இந்த பலாப்பழம் வந்து அப்படி திதிச்சு வழியறது இல்லையா, அதனால் நான் வந்து சக்கரை கட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். எனக்கு இந்த பலாப்பழத்தை வந்து உரிக்கும் போது எனக்கு இந்த மாதிரி சின்ன வயசில் சொன்னது தான் எனக்கு வந்து ஞாபகம் வந்தது. நம்ம எடுத்து வச்சுருந்த பாதி பலா காயை வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபுல்லாக சொலை எல்லாத்தையும் உதுத்து எடுத்து வச்சுருந்தாச்சு. இப்போது உள்ளே இருக்கிற கொட்டையை எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை எப்படி எடுக்கணுங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த மாதிரி லேசாக அகத்திக்கோங்க. நன்னா இந்த முளை வரைக்கும் ஃபுல்லாக எடுக்கணும். இது உள்ளுக்குள்ளே வந்து எங்கேயுமே வழவழப்பே இருக்கக்கூடாது. ஏன்னா இதில் இருக்கும் அந்த பீஸ் பார்த்தீங்கன்னாக்கா இதோ இது இதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துடணும். இது வந்து உங்களுக்கு நல்லா காயும் போது தான் உங்களுக்கு இந்த மேலே இருக்கிற இந்த தோலும் வந்து நல்லா உறிஞ்சு வந்து உள்ளுக்குள்ளே வந்து லேசாக ஒரு ப்ரௌன் கலரில் இந்த பலாவோட கொட்டை இருக்கும்.
இது வந்து நம்ம நல்லா கொஞ்சம் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பலா கொட்டையை நமக்கு எப்போ தேவையோ நம்ம வந்து இதை இடிச்சுட்டு இந்த மேலே இருக்கிற இந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், நல்ல ஷெல் கனமாக இருக்கும் அது. இது வந்து உங்களுக்கு ஜீரணமே ஆகாது. அதனால் கண்டிப்பாக இதை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கொட்டையை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம பலாச்சொலை எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுலாம். இந்த மாதிரி எங்கேயா நடுவில் ஒட்டின்னு இருந்ததுனாலும் இது எல்லாத்தையும் எடுத்துருங்கோ. இது எதுவுமே வந்து ஜீரணமே ஆகாது, வேகவும் வேகாது. இந்த மாதிரி எடுத்துட்டு இதை ஃபுல்லாக நல்லா இந்த எண்டு வரைக்கும் எடுக்கணும். எடுத்து இந்த மேலே வந்து இந்த தோலையும் எடுத்து போட்டுட்டு இந்த கொட்டையை எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம இந்த எல்லா பலாப்பழத்தையும் இதே மாதிரி நம்ம உரித்து எடுத்து வச்சுக்கலாம். நல்ல பழுத்த பழமாக இருந்ததுனாக்கா எல்லாமே உங்களுக்கு பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கும், கையை விட்டு வழுக்கிண்டு ஓடும். இது வந்து நல்ல காயும் இல்லை, அந்த பழம் ஆகிறதுக்கு நல்லா கொஞ்சம் முன்னாடித்த ஸ்டேஜாக இருக்கிறதுனால எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. இன்னொன்று, நம்ம நறுக்கின கையோடு அதில் இருந்த அந்த பிசுன்னு எல்லாத்தையும் நல்லா நம்ம தொடச்சி எடுத்ததுனால ரொம்ப மெஸ்ஸப் ஆகாமல் நீட்டாக வந்துடுது. இல்லைன்னா ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து வழுக்கும் கையிலேருந்து. இப்போ அந்த மாதிரி இல்லாமல் அழகாக உரிச்சு எடுக்கிற மாதிரி சௌரியமாக இருக்குது. நல்லா ஜம்முன்னு வந்துடுது பாருங்கள், அழகாக எடுக்க வருது ஈஸியாக. அண்ட் வந்து எங்கேயுமே உங்களுக்கு வந்து அந்த பிசு பிசுன்னு ஒட்டவே இல்லை.
ஸோ நம்ம வந்து இன்றைக்கி பலா காயை வந்து எப்படி கட் பண்ணணும், அதில் இருக்கிற சொலையெல்லாம் எப்படி வெளியில் எடுக்கணும், அதே மாதிரி அந்த கொட்டையெல்லாம் எப்படி எடுத்து நம்ம அதை ப்ரிசர்வ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இங்கே வந்து ஆக்சுவலாக இந்த பலா காயை வந்து கூட்டு பண்ணுறதுக்காக நான் இப்போ கட் பண்ணிட்டுருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த பலா காயை கட் பண்ணுறதுக்கு நான் கொடுத்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.